அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் இந்திய சுதந்திர போராட்ட வீரர், கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டவர் V O Chidambaram Pillai அவர்களின் வரலாற்றை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக இவர் தொடங்கி வைத்த Sidesi கப்பல் போக்குவரத்து தூத்துக்குடிக்கும் கொழும்புவுக்கும் இடையே ஆங்கிலேய அரசுக்கு எதிரால் வணிகத்தை மேற்கொண்டது. இதனால் ஆங்கிலேய அரசால் தேச துரோகி என்று குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இவருடைய வழக்கறிஞர் உரிமமும் ரத்து செய்யப்பட்டது. V O Chidambaram Pillai அவர்கள் தமிழும் ஆங்கிலமும் நன்கு கற்றிருந்தார். இவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், சுதந்திர போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். பிறப்பு. இவர் செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரம் என்ற கிராமத்தில் உலகநாத பிள்ளை என்பவருக்கும் பரமாயி அம்மாள் என்பவருக்கும் மூத்த மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் வள்ளியப்பன் உலகநாதன் சுந்தரம் பிள்ளை. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலில் இவர் சட்டம் பயின்று பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வழக்கறிஞர் தொழிலை தொடங்கினார். தன்னுடைய சொந்த ஊரான ஒட்டப்பிடாரத்தில் வழக்கறிஞராக பதவியாற்றினார். பல வழக்குகளை தீர்த்து வைத்துள்ளார், வெற்றியும் கண்டுள்ளார். சில வழக்குகளை சமாதானமாக முடித்து வைத்துள்ளார். V O C அவர்கள் தூத்துக்குடி மக்களிடமும் thirunelveli மக்களிடமும் செல்வாக்கு மிகுந்த தலைவராக விளங்கினார். இவர் ஆளுமை மிக்க மனிதர் என்பதால் Sidesi பிரச்சார சபை, தர்ம சங்க நெசவு சாலை, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம், சுதேசிய பண்டக சாலை, வேளாண் சங்கம் போன்றவற்றை ஏற்படுத்தினார். கப்பல் நிறுவனம் Sidesi நாவாய் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வணிகம் செய்யவே வந்தனர். அவர்கள் தங்களுடைய வணிகத்தை பெருக்குவதற்கு கப்பல் மூலமாக தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு வணிகம் செய்யும் போது அவர்களுடைய வணிகத்திற்கே முக்கியத்துவம் தரப்பட்டது. இதனால் கோபமுற்ற V O C அவர்கள் இந்தியர்களுக்கென்று ஒரு கப்பல் இருக்க வேண்டும், நம்முடைய வணிகத்தை நாம் மேம்படுத்த வேண்டும் என்று கருதி Sidesi நாவாய் சங்கம் ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தொடங்கினார். ஆனால் இவர்களுக்கென்று சொந்தமாக கப்பல் இல்லை. அதனால் வேறு ஒரு நிறுவனத்திடம் இவர்கள் வாடகைக்கு கப்பலை வாங்கினார்கள். ஆனால் இந்த பிரிட்டிஷ் அரசு அவர்களையும் அச்சுறுத்தி இவர்களுக்கு வாடகைக்கு கப்பல் வழங்குவதை நிறுத்தச் சொன்னது. ஆனால் V O C அதற்கெல்லாம் அஞ்சவில்லை. உடனடியாக கொழும்பு சென்று ஒரு கப்பல் வாடகைக்கு எடுத்து வந்து கப்பல் வியாபாரத்தை தொடர்ந்து மேற்கொண்டார். ஆனால் சொந்தமாக கப்பல் இல்லாமல் கப்பல் நிறுவனத்தை தொடர்ந்து நடத்துவது கடினம் என்பதை உணர்ந்து சொந்தமாக கப்பல் வாங்குவது என்று முடிவு செய்தார். இதற்காக நிறைய மக்கள் தூத்துக்குடியில் உள்ள பங்குதாரர்கள் உதவி செய்தனர். இருந்தாலும் அது போதுமானதாக இல்லை. எனவே வட இந்தியர்களின் உதவியை நாடினார். மும்பை மற்றும் கொல்கத்தா சென்று அவர்களிடமும் தன்னுடைய விருப்பத்தை முன்வைத்தார். வட இந்தியாவிலிருந்து கிளம்பும் போது V.O.C திரும்பினால் கப்பலுடன் திரும்புவேன், இல்லையேல் கடலில் விழுந்து மாண்டு போவேன் என்று சொன்னாராம். மானமுள்ள tamil மகன். செய்தித்தாள்கள் அனைத்தும் Sidesi கப்பலை பற்றியே பேசியது. இந்திய மக்கள் அனைவரும் Sidesi கப்பலிலேயே பயணம் செய்தனர். வணிகர்கள் தங்கள் பொருட்களை அனுப்ப Sidesi கப்பலை தேர்ந்தெடுத்தார்கள். இது ஆங்கிலேய கப்பலின் வணிக வளர்ச்சியை தடுத்தது. இதனால் ஆத்திரமுற்றவர்கள் ஒரு தந்திரத்தை பிரயோகித்தனர். இது என்னவென்றால், இலவசமாக மக்களை அழைத்துச் செல்வதென்று ஒரு அறிவிப்பை விடுத்தனர். ஆனால் V.O.C மக்கள் மத்தியில் பேசினார். இது ஏமாற்று வேலை, அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டுமானால் நீங்கள் Sidesi கப்பலை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னார். மக்களும் அதை ஆதரித்தனர். வேறு வழியே இல்லாமல் ஆங்கிலேய அரசு வஉசியிடம் வந்து, ஒரு லட்சம் கொடுக்கிறோம், நீங்கள் இந்த தொழிலிருந்து விலகிவிட வேண்டும், கப்பல் வியாபாரத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று சொன்னன சொன்னன சொன்னதாக வரலாறு சொல்லுகிறது. அவர் நினைத்திருந்தால் அன்றைய ஒரு லட்சம் என்பது எவ்வளவு பெரிய தொகை என்று யோசித்து பாருங்கள். ஆனால் அதை பெற மறுத்துவிட்டார் V.O.C. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் கைது. Sidesi நிறுவனத்தின் வளர்ச்சியை கண்டு ஆங்கிலேய அரசு எரிச்சல் அடைந்தது. இவருடைய முன்னேற்றத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தாவிட்டால் இது மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும் என அவர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். அதனால் சரியான சந்தர்ப்பத்திற்காக அவரை கைது செய்ய வேண்டும் என்று காத்திருந்தனர். thirunelveli மக்களும் தூத்துக்குடி மக்களும் முன்பே சொன்னது போல ஆங்கிலேய மாவட்ட ஆட்சியர்களின் கட்டுப்பாட்டுக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை. வஉசியின் ஒற்றை சொல்லுக்காக அவர்கள் காத்திருந்தனர். அவர் என்ன சொன்னாலும் அதை வேத வாக்காக ஏற்று பின்பற்றினர். தொழிலாளர்களும் வஉசியின் பின்னாலே நின்றனர். அப்போது படித்தவர்கள் மட்டுமே சுதந்திர போராட்டத்தில் இருந்தனர். ஆனால் V.O.C படிக்காத பாமர மக்களையும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட செய்த பெருமைக்குரியவர். வங்கத்தின் சுதந்திர போராட்ட தலைவரான பிபின் சந்திரபால் சந்திரபால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு விடுதலையானார். இந்த விடுதலையை கொண்டாடும் வகையில் V.O.C அவர்கள் ஒரு விழா எடுக்க முடிவு செய்தார். இந்த விழாவில் அவர் பேசினால் மக்கள் அவரின் பேச்சை கேட்டு இன்னும் ஆவேசம் அடைவார்கள் என்பது ஆங்கிலேய அரசு அறிந்தது. இதை எப்படியாவது தடுக்க அவர்கள் முடிவு செய்தனர். அதனால் thirunelveli யில் வந்து என்னை சந்திக்க வேண்டும் என்று ஆங்கிலேய அரசு ஒரு கட்டளை பிறப்பித்தது. மக்கள் அனைவரும் இது கைது நடவடிக்கையாக இருக்கக்கூடும், நீங்கள் செல்ல வேண்டாம் thirunelveli க்கு என்று கூறிய போதும் அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு V.O.C கிளம்பினார் thirunelveli க்கு, தன்னுடைய உயிர் நண்பர் சுப்பிரமணிய சிவாவுடன். மாவட்ட ஆட்சியர் சுப்பிரமணிய சிவாவையும் V.O.C அவர்களையும் விழாவில் பங்கு கொள்ளக்கூடாது, மக்களை சந்திக்க கூடாது என்று கூறினார். இதை ஏற்க V.O.C மறுத்துவிட்டார். உடனடியாக மார்ச் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டதன் விளைவுகள் முதலில் நாம் காணப்படு காணப்போவது thirunelveli எழுச்சி. கைது செய்யப்பட்ட செய்தியை அறிந்த அறிந்ததும் மக்கள் வெகுண்டெழுந்தனர். கொந்தளித்தது thirunelveli. கடைகள் அடைக்கப்பட்டன, போக்குவரத்து நிறுத்தப்பட்டது, பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டன, மண்ணெண்ணெய் கிடங்கு தீ வைத்து கொளுத்தப்பட்டது. இரண்டு நாட்கள் இந்த நிலை நீடித்தது. அஞ்சல் நிலையமும் தீக்கிரையானது. காவல் நிலையம் சூறையாடப்பட்டது. தொழிலாளர்கள் அனைவரும் வேலையை நிறுத்தினர். முடித்திருத்துபவர், துணி துவைப்பவர், இப்படி அனை குதிரை வண்டி ஓட்டுபவர், இப்படி அனைத்து ரகமான தொழில்களும் நிறுத்தப்பட்டது. இதுதான் முதல் முதலில் நடந்த தொழிலாளர் வேலை நிறுத்த போராட்டம். மார்ச் பதினாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் பதினாலுல இருந்து பத்தொன்பது வரை இந்த போராட்டம் நடைபெற்றது. இதைத்தான் thirunelveli எழுச்சி என்று குறிப்பிடுகின்றனர். நீதிமன்ற தீர்ப்பும் சிறைவாசமும். காவல்துறை இவர் மீது இரண்டு வழக்குகளை பதிய செய்தது. ஒன்று, V.O.C ஆங்கில அரசுக்கு எதிராக சொற்பொழிவு நிகழ்த்தியது. இரண்டாவது, V.O.C Subramaniya Siva அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. இந்த வழக்கு நேர்மையாக நடைபெறவில்லை என்பதை அறிந்து அவர் V.O.C அவர்கள் இதை புறக்கணித்தார். பின்னாளில் தீர்ப்பு வெளிவந்தது. அந்த தீர்ப்பில் என்ன தண்டனை வழங்கப்பட்டது என்றால், ஒன்று, ஆங்கிலேய அரசுக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடும்படி மக்களை தூண்டியதற்காக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. சுப்பிரமணிய சிவாவுக்கு ஆதரவு அளித்ததற்காக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. மூன்றாவது, சுப்பிரமணிய சிவாவுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை. இந்த நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை மிக கொடுமையானது. இது அவர்கள் வ உ சியின் மீது வைத்திருந்த பயத்தையே காட்டுகிறது. அப்போது அவருக்கு வயது முப்பத்தி ஆறு. இந்த தீர்ப்பை கண்டித்து இந்தியா முழுவதும் போராட்டங்கள் வலுத்தன. எல்லா பத்திரிகை செய்திகளும் சுதேசமித்திரன் உட்பட கடுமையாக இதை விமர்சித்தது. தன்னுடைய நண்பர்கள் அனைவரும் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்தனர். லண்டனில் உள்ள அவருடைய நண்பர்கள் மன்னர் அவையில் இதை முறையிட்டு தண்டனையை ஆறு ஆண்டுகளாக குறைத்தனர். சிறை தண்டனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு வரை இவருக்கு வழங்கப்பட்டது. இவருக்கு இந்த தண்டனை கிடைக்க காரணமாக இருந்த மாவட்ட ஆட்சியரை பின்னாளில் வாஞ்சி சுட்டுக் கொன்றதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. V.O.C அவர்கள் முதலில் கோயம்புத்தூர் சிறையிலும் பின்னாளில் கண்ணனூர் சிறையிலும் இருந்தார். மற்ற ஆயுள் கைதிகளைப் போலவே நடத்தப்பட்டார். வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவர் என்றாலும் புழுக்களும் மண்ணும் உள்ள அந்த கூழையே குடித்து வாழ வேண்டி இருந்தது. மற்ற கைதிகள் உடுத்தும் அந்த கடுமையான உடைகளையே அவர் அணிந்திருந்தார். தலைமுடியை எடுத்துவிட்டனர். கை கால்கள் விலங்கிடப்பட்டது.
இந்த அத்தனை கொடுமையையும் அந்த தெய்வ திருமகனார் இந்த பாரத தேசத்திற்காக செய்துள்ளார். V O C அவர்கள் சிறையில் இருந்த போது Sidesi கப்பல் நிறுவனம் மூழ்கி போனது. மற்றவர்களால் இவர் இல்லாமல் அந்த நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்த முடியவில்லை. அவர்கள் கப்பலை விற்றுவிட்டனர். இதை அறிந்த V O C மிகவும் வருத்தமுற்றார். அந்த கப்பலை வாங்குவதற்கு அவர் எவ்வளவு பாடுபட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு டிசம்பர் இருபத்தி நான்கில் விடுதலையாகி வெளியே வந்தார். ஆனால் அவர் வெளியில் வந்து பார்க்கும் பாரத தேசம் வேறு விதமாக இருந்தது. சூழ்நிலைகள் முற்றிலும் மாறி இருந்தன. ஒருபுறம் ஒத்துழையாமை இயக்கமும் சத்தியாகிரக போராட்டங்களும் நடந்து கொண்டிருந்தது. இவை யாவும் அவருக்கு ஏற்புடையதாக இல்லை. ஏற்று விடுதலைக்கு பின்னர் V O C அவர்கள் சென்னை, கோயம்புத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி ஆகிய இடங்களில் வசித்தாராம். முன்னாலேயே பார்த்தோம் அல்லவா, V O C அவர்கள் ஒரு எழுத்தாளர் என்று. இவர் நான்கு நூல்களை எழுதியிருக்கிறார். மெய்யறம், மெய்யறிவு, பாடல் திரட்டு, சுயசரிதை. மேலும் இவர் பல நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார், கட்டுரைகளை இயற்றியிருக்கிறார், பத்திரிகை பத்திரிகை ஆசிரியராக கூட பணியாற்றியிருக்கிறார். நினைவு இல்லம், அவர் வாழ்ந்த வீடு ஒட்டப்பிடாரத்தில் உள்ள அவருடைய வீடு நினைவு இல்லமாக இன்றும் அமைந்துள்ளது. வாய்ப்பிருப்பவர்கள் சென்று தரிசியுங்கள். V O Chidambaram Pillai அவர்களின் நாமம் வாழ்க. தேசத்திற்காக இந்த தியாகி ஆற்றிய நற்பணிகள் எவை கொடுத்தும் ஈடு செய்ய முடியாது. பாரத மாதாவின் புதல்வரின் நாமம் என்றும் வாழ்க. நன்றி.